ஒரு ஊர்ல ஒரு முனிவர் இருந்தார். அவர் தன்னுடைய சிஷ்ய பிள்ளைங்களோட சேர்ந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ நல்ல மழை பெய்யுது, வேகமா மழை பெய்யுது, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அதுல அவங்க நடந்து போயிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு ஆத்தங்கரை ஓரமா நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆத்துல ஒரு தேளு வந்து மாட்டிக்கிட்டு தத்தளிச்சுன்னு தண்ணியில. இந்த முனிவர் என்ன பண்ணாரு, உடனே இறங்கி கையில அந்த ஆத்து தண்ணியோட சேர்த்து அந்த தேளை மொண்டு எடுத்து கரையில விடுறாரு. விட்ட உடனே கையில ஒரு கொட்டிடுச்சு. நல்லா கொட்டிட்டு என்ன பண்ணு, அது பயத்துல துள்ளி போய் மறுபடியும் ஆத்துலயே விழுந்துருச்சு. இவர் மறுபடியும் போய் ஆத்துல இருந்து அந்த தேளை எடுத்து கரையில விடுறாரு. மறுபடியும் அவர் கையை கொட்டிடுச்சு. மறுபடியும் அது துள்ளி பயந்து போய் மறுபடியும் போய் ஆத்துலயே விழுந்துச்சு. மூணாவது அடையும் போய் அவர் ஆத்துலேருந்து அந்த தேளை எடுத்து கரையில விடுறாரு. மறுபடியும் அவர் கையை கொட்டிடுச்சு. ஆனால் அந்த தேள் இந்த தடவை இந்த ஆற்று பக்கம் விழாம வேற பக்கமாக அது போயிடுச்சு. அப்போ சிஷ்யர்லாம் கேட்குறாங்க, குருவே உங்களுக்கு தான் தெரியுமே, தேள் என்ன கொட்டும் தானே, அதை போய் எதுக்கு நீங்கள் காப்பாத்துனீங்க? அது 3 தடவை காப்பாத்துனீங்க, 3 தடவை அது கொட்டிடுச்சு, அப்போ கூட நீங்கள் அதை காப்பாற்றணும்னு எண்ணத்தோடு தானே போய் செய்தீங்க, எதுக்காக அந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னாராம், அப்போ தேளோட குணம் கொட்டுறது, அது குணத்தை வேலையை அது செஞ்சிச்சு, அது கொட்டிடுச்சு. ஆக காப்பாற்றணும் உதவி செய்யணுன்ற குணம் எனக்கு, அதை நான் செய்தேன். அதனுடைய குணம் கொட்டுறது, அது கொட்டிடுச்சு. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு மனிதனுடைய இயல்பு என்றைக்கும் மாறாது. அவன் நல்லவனா கெட்டவனா அடிப்படையில அவன் எப்படி இருப்பானோ அதே மாதிரிதான் வாழ்நாள் முழுசும் இருப்பான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுதான் எங்களோட பலம்.